ஒண்ணு அந்த
இல்ல கோயிலுக்கு வெளியே நின்னு சாமி கும்பிடணும்னா கூட நீங்களே சொல்லி விட்டுருங்க. வெளியே நிக்கிறோம்.
முக்கியஸ்தர்களை கூட்டிட்டு போங்க, அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க விவரமானவர் விவரமா பேசுறீங்க.
இந்த அரசு எப்படி நடத்துறீங்க?
ஆனா ஒவ்வொன்றா தேவையில்லாம தேவையில்லாம பேசி வந்துறீங்க, தேவையில்லாம சட்டை கழட்டுறீங்க.
ஜெயக்குமார்
இப்ப நாங்க என்ன பண்ணணும்? எல்லாரும் நாங்க வேணா இனி எப்பயும் போல முடிய எப்படி
இப்ப என்ன நீங்க 10 பேர் வரணுன்றீங்களா?
அவ்வளோதான் அவ்வளோதான், வேற ஒன்றும்
10 பேர் நாங்க வர்றோம். எங்களோட ஜனநாயக உரிமையை நாங்க காப்பாத்திக்கிறோம்.
அவ்வளோதான்
ஏன்னா இருங்க, பீஸ் கமிட்டி மீட்டிங்ல ஏன் போலியான கையெழுத்தை வாங்கி டிஎஸ்பி நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அந்த ஆர்டரை நீங்க கொடுத்தீங்கிறதா எங்க குற்றச்சாட்டு.
சார். அது அப்புறமே அதான்.
இப்ப வந்து இன்னும் வெள்ளிக்கிழமை கொடியேற்ற போறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்து திருவிழா கொண்டாடுற நேரம். இங்க இப்ப போலீஸே அங்க திட்டமிட்டு தேவருக்கும் தேவேந்திரருக்கும் கலவரத்தில் விடுறதுக்கு இருக்கக்கூடிய போலீஸும் டிஎஸ்பி வேலை செய்யறாங்க. நாளைக்கு இது கலவரமாயி முன்னாடி மாதிரி இன்னும் மிகப்பெரிய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு எங்க சமுதாயம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற பயத்துல தான் எஸ்பி சாரை பார்க்க வந்தோம். ஐயா
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
இதெல்லாம் தேவையில்லாத நீங்க
தேவையில்லாம பண்றீங்க நீங்க இதை.
ஆமா, நீங்க இப்ப அதான்
பேசக்கூடாது.
நாங்க 5 பேர் வாண்டுறோம், 10 பேர் வரேன்றீங்க.
பண்றீங்க.
சரி பார்ப்போம்,
ரைட்டு,
அதுக்கு உங்க சட்டையை
நான்
10 பேரை
கழட்டுறாங்க.
இப்படிதான் வந்திருந்தேன்.
அதுக்காக தேவை அது.
10 பேரை பெர்மிட் பண்ணுங்க சார்.
அம்மா ஆண்டே
எப்படி வர
சார்
ஆண்டே சொல்லுங்க ஆண்டே,
சொல்றீங்க?
இருங்க இருங்க,
நீங்க
நாங்க என்ன பண்ணணும்?
உங்களை இப்படி நாங்க எதுவும் செய்ய சொன்னோமா?
10 பேரை பெர்மிட் பண்ணுவோம் வாங்க
இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாம நீங்க சட்டையை கழட்டுறீங்க, தேவையில்லாம செய்றீங்க நீங்க இதை.
செயல்கள் வந்து தேவையில்லாத பேச்சு.
இப்ப நீங்க எங்களை படுத்த பாடு இப்படி இருக்கு,
உங்களை நாங்க சொல்லலையே,
இல்ல ஒண்ணு இல்ல, நீங்க கேக்குறீங்க, சரி ரைட்டு போய் அதிகாரி பேச
எங்க உரிமையை பறிக்கிறீங்களே.
சார்.
முடியும் சொல்ல போறோம். அதுக்குள்ள ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க?
10 சார் ஒண்ணு இருப்பா, 10 பேர் நீங்க
ஏய்,
அப்புறம் சட்டையை நாங்க தான் யாரும் பேசாதீங்க.
ஆளாளுக்கு யாரும் பேசாத. ஒண்ணு அந்த
இல்ல கோயிலுக்கு வெளியே நின்னு சாமி கும்பிடணும்னா கூட நீங்களே சொல்லி விட்டுருங்க. வெளியே நிக்கிறோம்.
முக்கியஸ்தர்களை கூட்டிட்டு போங்க, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க விவரமானவர் விவரமா பேசுறீங்க.
இந்த அரசு எப்படி நடத்துறீங்க?
ஆனா ஒவ்வொன்றா தேவையில்லாம தேவையில்லாம பேசி வந்துறீங்க, தேவையில்லாம சட்டை கழட்டுறீங்க.
ஜெயக்குமார்
இப்ப நாங்க என்ன பண்ணணும்? எல்லாரும் நாங்க வேணா இனி எப்பயும் போல முடிய எப்படி
இப்ப என்ன நீங்க 10 பேர் வரணுன்றீங்களா?
அவ்வளோதான் அவ்வளோதான், வேற ஒன்றும்
10 பேர் நாங்க வர்றோம். எங்களோட ஜனநாயக உரிமையை நாங்க காப்பாத்திக்கிறோம்.
அவ்வளோதான்
ஏன்னா இருங்க, பீஸ் கமிட்டி மீட்டிங்ல ஏன் போலியான கையெழுத்தை வாங்கி டிஎஸ்பி நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அந்த ஆர்டரை நீங்க கொடுத்தீங்கிறதா எங்க குற்றச்சாட்டு.
சார். அது அப்புறமே அதான் கலெக்டர்கிட்ட பேசணும்.
சரி, அதை நீங்க இப்ப கலெக்டர்கிட்ட பேசுறீங்க. அவர் அடுத்து அவர் என்னன்னு விசாரிக்க போறாரு, அதை என்னன்னு முடிவு பண்ண போறாரு, கலெக்டர் முடிவு பண்ண போறாங்க.
அது மேடம், அதெல்லாம் கரெக்டு மேடம்.
நான் அந்த கேட்
10 பேர் மட்டும் அலோவ் பண்ணுங்க. நாட்டில் முக்கியஸ்தர்கள் எல்லா ஐயா.
சரி சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
வாங்கி தீர்மானம் முடிஞ்சிருச்சு, போலீஸ் இங்க ரிப்போர்ட் கொடுத்துருச்சு.
இல்ல, அது பிரச்சனை இல்லைங்க. அவங்க கொடுத்தாலும் நீங்க அதை ரெப்ரசன்ட் பண்ண தான் போறீங்க.
ரெஃபரன்ஸ் பண்ண போறோம்.
நீங்க அதை ரெப்ரசன்ட் பண்ண தான் போறீங்க.
எங்களுக்கு இப்ப என்னன்னா, மக்கள் இப்ப கிட்டத்தட்ட இது 18 பட்டி தமிழ் இங்க இருக்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வழிபாடு பண்ற தேவேந்திர குல மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. நம்ம இதை சுமூகமா கொண்டு போகணும்னு கலெக்டரையும் எஸ்பியும் பார்க்க வந்திருக்கோம். இதுல மக்கள் பிரதிநிதிங்கிறவங்க ஊர் குடும்ப முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க 18 பேர் கூட போய் பார்த்து விஷயத்த சொல்லாம 5 பேர் மட்டும் போய் நாங்க சொல்றப்ப அது எப்படி இருக்குங்கிறீங்க? அப்ப நாங்க எல்லாம் ஒரு இடத்துல மொத்தமா உட்காந்தா
5 பேருனாலும் 18 பேருனாலும் ஒரே கருத்தை தானே சொல்ல போறாங்க, ஒரே விஷயம் தானே போகுது.
அவருக்கு அவர் கண் பார்வையில 18 கிராமம் வந்திருக்குன்னு அவருக்கு ஒரு இது இருக்குல்ல.
அப்படி இல்லைங்க. நீங்க வந்திருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நாளைக்கு பேப்பர்ல வரும். இல்லைனாலுமே இப்ப நீங்க வந்தவங்க ரெப்ரசன்ட் பண்ணுவீங்கல்ல, சொல்லுவீங்கல்ல, சார் எங்களை மாதிரி இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு.
எப்ப நாங்க என்ன கேட்கிறேன், எவ்வளவு மக்கள் பிரதிநிதி கூட்டம் நடக்குது, எவ்வளவு அவர் வந்து கூட்டத்தை கண்டக்ட் பண்றாரு, எப்படி நாங்க இந்த விருதுநகர்ல நாங்க கலந்துருக்கோம், எத்தனையோ கூட்டத்துல தென்காசியில கலந்துருக்கோம், அவங்களாம் 20-30 பேர் வரைக்கும் கான்ஃபரன்ஸ் காலில் உட்கார வச்சு கூப்பிட்டு நல்லா பேசியிருக்காங்களே.
அது தனிப்பட்ட முறையில நடக்குங்க.
இல்ல இந்த மாதிரி இருக்குதான்.
நான் சொல்றது இன்னைக்கு ஜிடிபில அப்படிலாம் எந்த கலெக்டர் ஆபீஸ்லயும் எங்கேயும் பண்ண மாட்டாங்க.
ஜிடிபி நாங்கள் பல மாவட்டங்கள்லாம் வேலை பார்த்து தான் வந்திருக்கிறோம். எந்த ஜிடிபியில் எந்த கலெக்டருமே வந்து 15 பேர் 20 பேர் மொத்தமாக வச்சு தனியாக வச்செல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் தனியாக பேசணும்னா அதை நீங்கள் கலெக்டர்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணி கலெக்டர் பிஏ அவங்கள்ட்ட பேசி நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி உங்களுக்கு மட்டும் தனியாக கூட ஒரு கூட்டம் போடலாம். அதில் நீங்கள் 50 பேரை கூட கூப்பிட்டு போகலாம், அது தவறு இல்லை. பட் இன்னைக்கு ஜிடிபிங்கல ஜிடிபினா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அது இவ்வளோ பேர் தான் அலௌடுங்கிறது ஒரு அவங்களுடைய கொள்கை, அதை நம்ம மாற்ற முடியாது. எவ்வளோ பேர் வந்தாலும் நீங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்க போறீங்க.
இந்த மக்கள் கொள்கை போய் மக்கள் பிரச்சனைக்காக வந்திருக்கப்ப அவங்க கொள்கைக்காக தான் பாக்குறதா இல்ல மக்களுக்காக பாக்குறதா?
ஏங்க எல்லாரும் மக்கள் தானேங்க. இப்போ போறவங்க எல்லாருமே மக்கள் தானே.
இப்ப எல்லாரும் மக்கள் தான். இங்க எங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்க உரிமையும் போயிடுச்சு, சட்ட துணி இல்லாம நின்றுட்டு இருக்க நிலைமையில உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏங்க அதை நீங்க 10 பேர் சொன்னாலும் ஒண்ணுதான், ஒரு ஆள் சொன்னாலும் ஒண்ணுதானே. எல்லாம் உங்க பிரச்சனையை தானே பேச போறீங்க.
எங்க சரி, எங்க நாட்டாமைகள் எல்லாரும் வரட்டும், நாங்க கலந்து பேசி சொல்றோம். நாங்க அங்க போய் கொடுக்கறதா
சரி, உங்க நாட்டாமை தான் வர எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏங்க எல்லா ஒவ்வொரு கிராமம் எங்கெங்க இருந்து வர வேண்டியது இருக்கு.
ஏங்க இதெல்லாம் நீங்க முதவே அசம்பிள் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கணும்ல.
நாங்க எந்த எல்லாம் பேசிட்டோம்.
இதெல்லாம் நீங்க முதவே பேசி நீங்க கூப்பிட்டு வந்திருக்கணும்ல.
இப்ப நாங்க என்ன பண்ணிட்டோம்? நாங்க பேசாம வந்து இந்த ஓரமா இருக்கோம்.
அது பிரச்சனையே இல்லை. இப்ப நீங்க எதுவும் பிரச்சனை பண்ணீங்கன்னா நான் சொல்ல வரல, அதை நான் சொல்ல வரல.
எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் எதுவும் சொல்லல.
இப்ப கலெக்டர் வந்துகிட்டு இருக்கிறாங்க, வந்தாங்கன்னா நீங்க பாத்தணுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன்.
எங்களும் சொல்றோம், கலெக்டர் வந்து இந்த மக்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த மக்கள் அவர் வந்து இவ்வளவு பெரிய சென்சிட்டிவ் பிரச்சனை அவருக்கு தெரியாம இருக்காது. நேற்று இருந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் தெரியுங்க.
அவர் இருந்து பாக்குறதா இருந்தா பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா மனுவை கொண்டு வந்து
பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, அப்படிலாம் சொல்ல முடியாது. அதை விட ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு அவங்க கிளம்பிட்டாங்கன்னா நீங்க இவ்வளவு பேரை நீங்க கூப்பிட்டு வந்து பிரயோஜனம் இல்லாத போயிடும்னு சொல்றோம்.
கண்டிப்பா நாங்க பாக்குறோம். எங்களுக்கு என்னன்னா இந்த மக்களை எல்லாம் கொண்டு போய் நடந்த தவற நேரடியா அங்க சுட்டி காட்டுறதுக்கு எங்கிட்ட இடையூறா இருக்கக்கூடாது. நீங்க காவல்துறை தடுக்காம இருந்தா போதும்.
நாங்க தடுக்கவே இல்லை.
ஏன்னா காவல்துறை செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்கு தான் நீங்க எங்களை உள்ள விடாம இந்த வேலையெல்லாம் செய்யறதே தவிர, ஒரு டிஎஸ்பி நேற்று அந்த கூத்து அடிச்சிருக்காருந்தா இன்னைக்கு கிளம்ப விடாம அவங்கள போய் பிரிவு மனு கொடுக்க வரவனை அரெஸ்ட் பண்ணுவேன்னு போய் மிரட்டி இருக்காரு.
நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க டிஎஸ்பி மேலேயோ யார் மேலேயோ நீங்க பெட்டிஷன் கொடுங்க, அது உங்களுடைய உரிமை. அதை யாரும் தடுக்க போறதில்ல, மறுக்க போறது இல்ல, அது உங்களுடைய உரிமை. என்னை பத்தி கூட கொடுக்கலாம், நீங்க அந்த டிஎஸ்பி பத்தி கூட கொடுக்கலாம்.
எதுக்கு சம்மந்தம் இல்லாம கொடுக்க, சம்மந்தம் இல்லாத வேலையை போலீஸ் செய்யும், பொதுமக்கள் செய்யாது.
பொதுவா சொல்றேன், இல்ல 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 பொதுவா சொல்றேன் நானே. நீங்க யார் மேலனாலும் கொடுக்கறது உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. நான் சொல்றது என்னன்னா, நீங்க 15 பேர் என்ன சொல்ல போறீங்களோ அதை 5 பேர் ரெப்ரசென்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்ல போறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
அதை நாங்கள் முடிவு பண்ண என்னன்னா, ஏன்னா இப்போ வந்து இன்னும் வெள்ளிக்கிழமை கொடியேற்ற போறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்து திருவிழா கொண்டாடுற நேரம். இங்கே இப்போ போலீஸே அங்கே திட்டமிட்டு தேவருக்கும் தேவேந்திரருக்கும் கலவரத்தில் விடுறதுக்கு இருக்கக்கூடிய போலீஸும் டிஎஸ்பி வேலை செய்கிறார். நாளைக்கு இது கலவரமாகி முன்னாடி மாதிரி இன்னும் மிகப்பெரிய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு எங்கள் சமுதாயம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற பயத்துல தான் எஸ்பி சாரை பார்க்க வந்தோம். ஐயா உங்க போலீஸ் கலவரத்தை இழுத்து விட்டு கொல்ல போகுது.
பாருங்க,
ஏற்கனவே அங்கே ஆட்டோக்கு தீய வச்சு சென்னையில் கலவரத்தை இழுத்து விட்டது, ஸ்டெர்லைட்ல சுட்டது போதும், இனி சாகிறதுக்கு இங்கே அவனுக்கு தெம்பு இல்லை, காப்பாத்துங்கன்னு சொல்றதை தெளிவாக சொல்லிடுவோம் தான் வந்திருக்கோம்.
நீங்க தெளிவாவே சொல்லுங்க. ஒரு மணி நேரம் கூட நின்று நீங்க சொல்லுங்க.
5 பேருங்கிறது நாங்கள் 10 15 பேர் 10 பேர் 10 நாட்டாமை இருக்காங்க. ஏன்னா ஊர்லயே இருக்காங்க.
அவ்வளவு பேர் அலோவ் பண்ண மாட்டாங்கங்க.
10 பேர் அனுப்புறதா இருந்தா அனுப்புங்க மேடம், இல்லை எங்களை அனுப்பவே வேணாம் நீங்க சொல்லிருங்க, பெட்டிஷனை உங்கள்கிட்டயே கொடுத்துட்டு போயிடுறோம், கலெக்டர் பார்த்துக்கிட்டோம்.
நான் வாங்கி நாங்க என்ன பண்ண போறோம்?
இல்லை நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம், இல்லை இங்கேயே வச்சு இந்த பத்திரிகையாளர்கள்ட்டையும் இந்த நண்பர்கள்ட்டையும் காட்டிட்டு கூட இப்படி காட்டிட்டு இதை அங்கே கொடுக்காம நாங்கள் ஒரு 10 பேர் கூட சொன்னோம்னா இங்கே கிழிச்சு போட்டு போயிடுறோம்.
நாங்க வாங்கி நாங்க என்ன பண்ண போறோம்?
நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம்.
அந்த 10 பேர் சொல்றது தானே 5 பேர் சொல்ல போறீங்க.
10 பேர் போனாதான் அந்தந்த ஊர்களோட நாங்கள் வேலை என்ன ஏன் பிரச்சனை நான்
சரி, முத அவங்கள முத வர சொல்லுங்க, முத அவங்கள
சரி,
சரி வாராங்க
வர சொல்லுங்க.
வரட்டும்.
வந்ததுக்கப்புறம் சொல்கிறோம்,
வந்ததுக்கு அப்புறம் அந்தந்த ஊருக்காரங்க தனித்தனியா ஒவ்வொரு பெட்டிஷனை
இல்ல இப்ப எங்க வந்துட்டு இருக்காங்க?
எங்கள் விஷயத்த சொல்கிறோம்.
கொடுக்கட்டும்.
பெட்டிஷனை நான் 10 நிமிஷத்தில்
10 நிமிஷத்துல எல்லாம் வந்துருவாங்க.
சார் இப்ப எத்தனை பேர் வந்திருக்காங்க?
வந்துருவாங்க.
18 பெட்டிக்காரங்க 18 பெட்டி நாட்டாமையை போய் கொடுங்க தனித்தனியா பெட்டிஷனை.
அதான் இப்போ வந்து 18 பட்டியிலேருந்து ஓரளவுக்கு நெருக்கி வெளியுள்ள நாட்டாமைகள் மட்டும்தான் வர சொல்லியிருக்கு.
மொத்தமா வர விடாம அங்க எல்லா போலீஸ் தடுத்துருச்சு.
இந்த பிரச்சனைக்குரிய இருக்கக்கூடிய மக்கள் வந்திருக்க, மீதியெல்லாம் நாட்டாமை தான், யாரும் ஊர் மக்கள் கிடையாது, நாட்டாமை தான் வந்திருக்கு.
இல்ல இப்ப வந்துட்டாங்களா நாட்டாமை?
நாட்டாமை இன்னும் ஒரு 5 நாட்டாமை மட்டும் வர வேண்டியிருக்கு. அவங்க அந்த ஊர்ல இந்த திருவிழாக்கு சம்மந்தப்பட்டவங்க.
5 பேர் மட்டும் வரணுமா?
சார் இப்ப கிரீவன்ஸ் இல்லைன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க சார். இப்ப மக்கள் ஃபுல்லா இங்க எல்லாம் கூட்டமா இருக்கு, ரஷ்ஷா இருக்கு. அதனாலதான் இப்ப மேடம் இவ்வளவு நேரம் பேசுறாங்க.
எங்களுக்கு ரொம்ப இல்லை, 10 பேர் வரோம் விட்டுருங்க, நாங்கள் 10 பேர் பேசி கொடுத்துக்குறோம். ஏன்னா நாட்டம் சரி வரட்டும், வந்தோன்னு சொல்லுவோம், வர சொல்லுங்க,
வர சொல்லுங்க.
சரி வருவார்.
அவர் எங்க இருக்காருன்னு பாருங்க. வரலன்னு எல்லாரும் வரல வரலன்னு சொன்னா
சரி வரட்டும் அவரு. ஏமா நல்லா கேட்டுக்கோங்க. இருக்கன்குடி, அப்பனேரி, என் மேட்டுப்பட்டி, டி மேட்டுப்பட்டி நாட்டாமையும் இங்கே இருக்கீங்க. அதை சார்ந்த மக்களும் வந்திருக்கீங்க. இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயத்தில் நமக்கு இருக்கிற ஊர் மரியாதை முறையாக கொடுக்கணுங்கிறத தான் நம்ம கோரிக்கை. அதை இந்த தடவை கொடுக்க முடியாதுன்னு எவ்வளோ பெரிய அதை வந்து காவல்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. சமாதான கூட்டம் பீஸ் கமிட்டின்னு நம்ம நாட்டாமைகளை கூப்பிட்டுருக்காங்க. அந்த சமாதான கூட்டத்துக்கு அடிச்சிருக்க லெட்டர்ல எப்படி அடிச்சிருக்காங்கன்னா, இருக்கன்குடி நாட்டாமை, நாட்டாமை பிரசிடென்ட் முக்கியஸ்தர்கள், என் மேட்டுப்பட்டி நாட்டாமை, டி மேட்டுப்பட்டி நாட்டாமை, அப்பனேரி நத்தத்துப்பட்டின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 5 ஊர்க்காரங்களை கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. கே மேட்டுப்பட்டி நம்ம போன மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அவங்க சொன்னதுல உடன்பாடு இல்லைன்னு எந்திரிச்சு வந்துட்டாங்க. எந்திரிச்சு வந்ததை இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற அந்த ராமமூர்த்தின்னு சொல்லி ஏற்கனவே இங்க தேவருக்கும் நமக்கும் பெரிய கலவரத்தை தூண்டி விடுற அந்த சதியாரனருக்கு உடந்தையா இருந்து இவங்களே வந்து நம்ம ஆளுகள்ட்ட ஒரு சில எப்படி சமுதாயத்துக்கு 2 பையன் குட்டி கொடுத்தவன் காட்டி கொடுத்தவன் இருக்குதான் செய்வான் சல்லி பையன், அவனுங்கள்ட்ட கையெழுத்தை வாங்கிக்கிட்டு ஊர் நாட்டாமைய கையெழுத்துன்னு சொல்லி இங்க அரசுக்கு அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, இந்த திருவிழா சிறப்பா நடக்கும், அவங்க கொடி மட்டும் ஏத்திட்டு மரியாதை வேணான்ட்டாங்கன்னு எழுதி கொடுத்துட்டான். அப்படி மரியாதை இல்லாம வந்து வாழ்றதுக்கு நம்ம மான மரியாதையை காப்பாத்துறதுக்கு தான் இந்த பேண்ட் சட்டையை போட்டுட்டு இருக்கோம். சேலையில ஆதி மனித மாதிரி ஒண்ணும் இல்லாம அவுத்துட்டு தெரியலாமே. மான மரியாதை இல்லாம வாழ்றதுக்கு நம்ம சாகுறது மேலு. இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த போலீஸ் இன்னைக்கு நமக்கு எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டிலே காவல்துறை வந்து செயல்படுறது தேவேந்திர குலத்தை சுடுறதுக்கும் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் போலீஸை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா நம்ம உரிமையை கேட்போம், நமக்கு உரிமையை கொடுக்கறதுல இவங்களுக்கு எல்லாமே எரியும், புரிஞ்சுக்கோங்க. மேல இருந்து கீழே வரைக்கும் இவங்களுக்கு எரியும். தேவேந்திரன் மட்டும் ஒரு கோயில் உரிமையை கேட்டாலும் சரி, ஒரு ஜனநாயகத்துல ஒரு பள்ளியில உரிமையை கேட்டாலும் சரி, இல்ல அதிகாரத்துல உரிமையை கேட்டாலும் சரி, உரிமையை தேவேந்திரனுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு அவங்க பயன்படுத்துற ஒரே ஒரு காவல்துறை, ஏவல் துறை. பாருங்க எவ்வளவு ஒரு அழகா செஞ்சுட்டு நாம அங்க போய் கேட்கிற ஒரு டேஸ் முன்னாடி இன்ஸ்பெக்டர் சொல்ற பதிலு அது ஒரு ரிஜிஸ்டர்ல கையெழுத்து வாங்குற மாதிரி அங்க இருக்கவங்க கையெழுத்து. ஏப்பா ஒரு 500 1000 வருஷம் பாரம்பரியமான ஒரு இருக்கக்கூடிய கோயில் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் உனக்கு வந்து ரிஜிஸ்டர்ல கையெழுத்து வாங்குறதா? அப்ப தேவேந்திரனை பார்த்தா எனக்கு கேன போய மாதிரி தெரியுதா? இந்த விஷயத்துல நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து நம்ம பொண்ணை ஒருத்தன் தூக்கிட்டு போனா நம்ம என்ன பண்ணுவோம்?
வெட்டுவோம் அருவாள் எடுத்து.
இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து அவங்க திருவிழா நடத்துறேங்கிறாங்க. நம்ம முறையா மரியாதையா நம்ம லெட்டர் கொடுத்துருக்கோம். கொடுத்ததுல ஒழுங்கா ஒரு குழுவை போட்டு விசாரிச்சு போன ஆண்டு நீதிமன்றம் சொன்ன முறையை இந்த ஆண்டு எங்களுக்கு நடைமுறைப்படுத்துங்க. எந்த தொல்லையும் இல்ல. பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழிங்க. ராஜூஸ் மானியத்தை ஒழிச்ச, ஜமீன் மானியத்தை ஒழிச்சிட்ட, நில உச்சவரம்பு சட்டம்னு நிலம் வச்சிருந்தவன்ட்ட எல்லாம் புடுங்கிட்ட. பரம்பரை அறங்காவலர் எங்க இருந்து வந்தான்? இருக்கக்கூடிய தோன்றிய காலத்துல இருந்து இருந்தவன் தேவேந்திரன். எங்க இருந்து அவன் வந்தான்? எங்கே இருந்து வந்தவன் பிழைக்க வேண்டியது எப்படி அறங்காவலர் கூட தலைவரா போடுவ?
அவன் பிச்சைக்காரன் கஞ்சிக்கு இல்லாம.
நீ கவர்மெண்ட் ஏமாத்தி அந்த சேகர்பாபு அமைச்சர் திருடி திங்கிறதுக்கு கைக்கூலியா வச்சிருக்கிறதா இந்த ராமமூர்த்தி. இந்த அரசாங்கத்து மேல நமக்கு மரியாதை இருக்கு இல்லைங்களே. அப்படி இல்லாமலே அந்த 2 தொகுதியிலையும் தேவேந்திரன் திரும்பவும் திமுக ஓட்டு போட்டு எம்பி ஆக்கியிருப்போம்.
அப்ப நம்மளே இழுச்சா பயலாக்க கூடாது. இந்த தடவை ஒழுங்கா மரியாதையா இருக்கக்கூடிய மேட்டர்ல மாரியம்மை விஷயத்துல விளையாடுனா போலீஸ் துப்பாக்கிக்கும் மாரியாத்தா சூளத்துக்கும் நடக்கிற பிரச்சனை இது. சூளம் பெருசா இவங்க கையில இருக்கிற துப்பாக்கி பெருசான்னு பாத்துருவோம். இவங்களை நம்ம விடவே கூடாது. எல்லாரும் நான் என்ன சொல்றேன், நான் கேட்டுக்கிறது ரெண்டு மேட்டுப்பட்டி நாட்டாமைங்க அப்பனேரி நாட்டாம மான மரியாதையோட நம்ம அடுத்த தலைமுறை வாழணும்னா எக்காரணத்தை கொண்டும் அன்னைக்கு திருவிழால நமக்கு இன்னும் மரியாதையை கொடுக்கணும். திருவிழா நம்ம கட்டுப்பாடு நடக்கணும். நம்ம வீட்டுக்குள்ள இவங்க ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் போட்டு எப்படி கொண்டு வராங்கன்னு பார்ப்போம். நீ முடிஞ்சா எங்களை சுட்டு கொன்னுட்டு நீ உள்ள வந்து பாரு. இந்த அருக்கு 18 சங்கம் இருக்கு, நாங்க இருக்கோம், எல்லாரும் இருக்கோம். நம்மளை மீறி இவங்க அன்னைக்கு எப்படி திருவிழா நடத்துறாங்கன்னு பார்ப்போம்.
உள்ள போங்க, கொஞ்சம் வழி விட்டுக்குங்க, உள்ள போட்டோம்.
நம்ம உரிமையை எடுக்க நினைச்சாங்கன்னா நம்ம உரிமைக்காக நம்ம எந்த எல்லைக்கும் போக தயார்.
அப்படியே உள்ள போங்க.
சரியா? யாரு யாரையும் விட்டு கொடுக்காதீங்க. அனைத்து கிராமத்துக்கும் நீங்க கூக்குரல் கொடுங்க. தயவு செஞ்சு நீங்க மேட்டுப்பட்டி நாட்டாம நீங்க 10 கிராமத்துக்கு சொல்லுங்க. நீங்க நான் 10 கிராம சொந்த பந்தம் சம்பந்த வழி எல்லாரையும் கூப்பிடுங்க. என்ன எல்லாம் அனுப்புங்க.
வாண்டுபிடி தலைவர் சொன்னா எல்லாரும் வர்றாங்க.
அவ்வளவுதான், எல்லாரும் கிளம்புங்க. நம்ம இந்த போருங்கிறது இது வந்து நம்ம மாரியம்மனுக்கும் இந்த மாரியம்மனுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கும், மாரியம்மே அது தேவேந்திர குலத்தோட சாமி. நாங்க எவனும் வந்து கும்பிடு நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனா என் ஊருக்குள்ள வந்து நீ நாட்டாமதானம் பண்றதுக்கு விட்டுட்டு போறதுக்கு நான் ஆம்பளை யாரும் புடவை கட்டிட்டு தெரியல. இந்த தடவை நம்ம கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு இன்னைக்கு வந்த மாதிரி நாளைக்கு நீங்க இருக்கக்கூடிய மட்டும் வெள்ளி வியாழக்கிழமை 1000 பேரு ஆம்பளை பொம்பளை எல்லாம் அப்பனே இருக்காருங்க, எல்லாம் தயவு செஞ்சு இருக்க முடிக்க போயிருங்க. மேட்டுப்பட்டி எல்லாம் போயிருங்க. நீங்க 2500 பேரை இந்த காவல்துறை என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். நமக்கு சப்போர்ட்டா எங்க மாதிரி பண்ண எங்க இருக்காங்க, இந்த இருக்காங்க விக்கி சங்கரன் கோயில் நாட்டாமை வந்திருக்காங்க, வாசுதேவநல்லூர் நாட்டாம, பாம்பு கோயில இருந்து இளைஞர் பட.
ஆரி பண்ணா.
இங்க உங்களை தொட்டா தென் தமிழகம் முழுக்க கொந்தளிக்கும். இவங்க உங்களை ஒன்னும் பண்ண முடியாது. அப்படி பண்ணிட்டா இந்த தடவை முன்னாடி மாதிரி இல்ல. முன்னாடி நமக்கு சதி பண்ணதே இந்த ஊடகம் தான். இப்ப இருக்கங்குடியில இருக்கிற ஒரு பொம்பளையால் மயிர முடி மயிர தொட்டாலும் சரி, ஒட்டுமொத்த தேவேந்திரன் என்ன செய்வானோ செய்வான். எங்க பொம்பளைய சேல நுனிய கூட உங்களால தொட முடியாது. இந்த திருவிழா நடக்கும், எங்க உரிமையோட நடக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க தேவேந்திரனுக்கும் கோரிக்கை வைக்கிறேன், எல்லாரும் மான மரியாதையோட தேவேந்திரனுக்கு பிறந்தவனா இருந்தா இருக்கக்கூடிய திருவிழால இருக்கக்கூடிய மக்களை இருக்குன்னா ஒட்டுமொத்த தேவேந்திரன் எந்திரிச்சுக்கோ. இன்னைக்கு இருக்கக்கூடிய விட்டு கொடுத்தா நாளைக்கு உன் பொண்டாட்டி புள்ளைய எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு சமம். எல்லாம் ரெடியா இருங்க. நம்ம உயிரே போனாலும் சரி, இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு மாரியம்மனை காப்பாத்தல நம்ம எல்லாம் வாழ்றதை விட எல்லாரும் ரோக்கரை வாங்கி குருண மரத்தை வாங்கி சாக.